மீனராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும், தன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் எப்பவுமே ஆசைப்படுவாங்க. இந்த மீனராசியோடைய குணமே அப்படிதான். அதாவது தங்கிட்ட எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கிடைக்கட்டும், அவங்க சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரின்னு எப்பவுமே மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்ப நபர் தான் இந்த மீனராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி அந்த அளவுக்கு அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. இவர்கள் இல்லை அப்படி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்கள் தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கிடைக்குன்ற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு அதிகமா உண்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய மனசுல எப்பவுமே பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள் அப்படின்றது உருவாகாதுங்க. இந்த மீனராசிக்காரர்கள் எப்போதுமே நல் எண்ணங்களுடன் உடைய நபர்கள். குடும்பத்துக்குள்ள இந்த மீனராசிக்காரர்களை எவ்வளவுதான் கழுவி கழுவி ஊத்துனாலும், அசிங்கமான வார்த்தைகளால சொல்லி காயப்படுத்தினாலும், எவ்வளவுதான் இந்த மீனராசிக்காரர்களை துன்புறுத்தினாலும், எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் அதற்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. உங்களால பேச முடிஞ்சதை பேசிக்கோங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்றத மாதிரி எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கோங்கன்றதுக்கு அமைதியா இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் அவர்களுடைய குணம் அப்படின்றது இப்படிதான் இருக்கு. இதுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே இல்லை இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரருடைய குடும்பத்துக்குள்ள இவங்களை அதிகப்படியான நபர்கள் மதிக்கவே மாட்டாங்க. என்னதான் இவங்க செல்வத்தை வந்து கொடுத்தாலும், தன்னுடைய குடும்பத்துக்காக என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செஞ்சாலும், இவர்கள் இப்படிப்பட்ட நபர்களாக இருப்பதாலேயே நிறைய நபர்களுக்கு இவர்களை பிடிக்காமலேயே போய்கிட்டு தான் இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா இவர்கள் போல யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா என்ன விதியோ தெரியலங்க, இந்த மீனராசிக்காரர்களை நிறைய நபர்களுக்கு பிடிக்காமலே போயிடுச்சு இப்போ வரைக்கும். ஆனா வருகின்ற இந்த வருஷத்துலலாம் சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் சுமந்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி இன்பத்தை மட்டும் சுமக்க போகிறார்கள். எல்லா விதமான துன்பங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்க போகுது. இவ்வளோ நாட்கள் இவர்களை துரத்தி காயப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்கள் என்பது இருக்கும். அப்படி என்ன மாற்றம் நினைக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன், கேளுங்க. சரி, மீன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? முதல்ல நீங்க எப்பவுமே அதிகமா இருக்கக்கூடிய இடம்னா அது உங்களுடைய வீடு, குடும்பத்துலதான். குடும்பத்துக்குள்ள முக்கியமா சொந்தக்காரர்களால நிறைய பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஆனா வருகின்ற காலங்கள்ல உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் குடும்பத்துக்குள்ள உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த அவங்களுக்கானதாக ஆக்கிக்கணும், பறிச்சுக்கணும் அப்படின்றத போல தவறான நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்க போறது கிடையாது. முழுமையான நான் சொல்றதுங்க, கொஞ்சம் நான் சொல்ல, முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும்.
இப்போ வரைக்கும் நிறைய இடங்களுக்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நல்ல மாற்றத்தை உணர முடியும். இந்த மீனராசிக்காருடைய பாசம் என்கிறது யாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்துல கிடைச்சிடாதுங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. தனக்கு யாருமே உதவி செய்யலனாலும் பரவாயில்லன்னு மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்கல்ல, அதே போன்ற விஷயங்களும் வருகின்ற காலங்கள் நடக்கும். ஆனா இதுல இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னா, நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்யலான்னு முன் வரீங்க, அவங்களுக்கான உதவிகளை செய்யறீங்கன்னா ஒரு முறைக்கு நான் சொல்றேங்க, ரெண்டு முறை நல்லா யோசிச்சுட்டு நீங்க உதவி செய்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நீங்க உதவி செஞ்சதுக்கு அப்புறம் அதை மாற்ற முடியாது. அதனால இந்த மீனராசிக்காரர்கள் யாருக்காவது உதவி செய்யலாம்னு நினைக்கிறேங்கன்ற போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வருவதற்கு காரணமே அவர்கள் தான். அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களே மண்ணள்ளி தான் போட்டுக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது அவர்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது. அதனால அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மனசுல உள்ள நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி அதெல்லாம் தீரப்போகுது. திருமணமே நடக்கலன்னு வருத்தப்பட்ட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம், அதாவது திருமணம் நடந்து திருமண பாக்கியம் பெற்று மகிழ்ச்சிக்குள்ள மூழ்க போறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் மீனராசினுடைய மனசுல ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கு. நாங்க திருமணம் முடிச்சு பல வருஷம் ஆச்சு சாமி, நீங்க இப்பதான் முடிக்க போறேன்னு சொல்றீங்க, ஆனா நாங்க முடிச்சு பல வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் குழந்தை இல்லைன்றது எனக்கு வருத்தம். அப்பது மட்டும் இல்லை, என்னுடைய குழந்தை இல்லாத தன்மையாலையும் என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இதற்கான தீர்வுகள் எதுவுமே இல்லையா சாமி? இவ்வளவு நாட்கள் நாங்க நிறைய கஷ்டப்பட்டோம், இனியும் எங்களால் கஷ்டப்பட விருப்பம் இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தெய்வமே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறந்து புத்திர பாக்கியத்தை கொடுப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீன ராசிக்காரர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி லாபமே இல்லைன்னு நஷ்டத்துல போதே சாமி, எப்பதான் எங்களுடைய தொழில லாபம் கிடைக்கணும்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் நான் அந்த இப்ப சொல்றேன் பாத்தீங்களா, இப்ப வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மீனராசினுடைய வேலை அந்த இடத்துல பறிபோயிருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். இல்லை இவங்க வேலையை விட்டு வேற ஏதாச்சும் வேலைக்கு போலான்னு முயற்சி செய்யக்கூடிய நிலைமை கூட வந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு நாட்கள் வரைக்கும் அந்த ஒரு மாற்றத்துல உங்களுக்கு கிடைக்காத அந்த மாற்றம் இனி வரக்கூடிய குறைந்த நாட்கள்லேயே நீங்க நினைத்த மாதிரி ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போகிறீர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அதாவது எதிர்பார்த்தது போல் ஒரு இடத்துல வேலை வாய்ப்புகள் என்பது பெற்று சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த மீனராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள். நிச்சயமா இது நடக்க போகுதுங்க.
இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நடக்கலைன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சிறந்த வாழ்க்கையாகவும் சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் அமையும் என்பது உறுதி அளிக்கப்படுகிறதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் துன்பப்பட்ட எல்லாத்தையுமே மாத்தி மீனராசிக்காரர்கள் செல்வத்தாலும் சரி, தொழிலையும் சரி, வேலைகள்லையும் சரி நல்ல மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான சண்டைகள் இருந்துச்சுல, அது எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. நீங்க உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட குளறுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதாவது நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஆனா வருகின்ற காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்து சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்க போறீங்க. இவ்வளவு நாட்கள் இந்த நிமிஷத்துல நான் சொல்றேங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடந்திருக்காது. மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வந்திருக்கும், துன்பங்கள் வந்திருக்கும். ஆனா இவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்திருக்காது. ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது நடக்கும். எந்த ஒரு விஷயம் தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது போகாம இவர்களுக்காக வந்து சேரும். எதனால் இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச எல்லா விதமான கஷ்டங்களும் ஒரே நாளில் தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுவும் சுற்றுலா பயணங்கள் போல போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் வருகின்ற காலங்களில் செய்றீங்க அப்படின்ற போது முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் சுதாரித்து கொண்டும் செய்யலாமா வேணாமான்றத ஒரு முறைக்கு யோசித்து கொண்டும் உடல் சம்பந்தப்பட்ட நோய் உபாதைகளை கொஞ்சம் சீராக வைத்து கொண்டும் நீங்க உங்களுடைய சுற்று பயணங்களை மேற்கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நீங்க வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி போறது தப்பே கிடையாது. ஆனா போற இடத்துல உங்களுடைய உடல் சார்ந்த உபாதைகள் வருவதுங்கிறது தேவையில்லாத விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்வது சிறந்தது. அது மட்டும் இல்லை, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த நண்பர்கள் மூலியமா எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல புதிய நண்பர்கள் அறிமுகமாகி உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் நீங்க பட்ட துன்பங்கள் இருந்தும் கஷ்டங்கள் இருந்தும் அவர்களால் முடிந்த எல்லா உதவிகளும் செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்த நினைப்பாங்க. நிச்சயமா சந்தோஷமும் படுத்துவாங்க. இப்ப வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. நீங்க கவலைப்பட கவலைப்பட உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனையாகவே தான் இருக்கும். மகிழ்ச்சிகள் உண்டாகுன்றதுல நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா எல்லா விதமான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே முழுவதுமாக நீங்கி சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நீங்க வாழ முடியும். நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னா நீங்க அதற்கு முதல்ல மாறணும். இந்த ஜனவரி மாச